வேதத்துல லவ் பண்ணாத, லவ் பண்ணா உன்னை அப்படியே அடிச்சு சாகடிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லல. நீ லவ் பண்றது கூட பெரிய பாவம் இல்ல, ஆனா லவ் பண்ற மாதிரி நடிச்சு இன்னொருத்தருடைய வாழ்க்கையை ஏமாத்துறது கொடிய பாவம். ஆண்டவர் லவ்வுக்கு எதிரி இல்லையா? யாக்கோபுன்னு சொல்லி ஒரு மனுஷன் வேதத்துல இருக்கிறா. ராகேல் மேல அவனுக்கு அன்பு, காதல். அவங்க மாமனார்ட்ட சொன்னா, எனக்கு ராகேலை கட்டி கொடுங்க. அவர் சொன்னார், ஏழு வருஷம் அடிமையா வேலை செய்யணும். ஏழு வருஷம் அவன் அடிமையா இருந்தான். ஏழு வருஷம் ஏழு வருஷம் முடிவுல ராகேல அவங்க மாமனார் கட்டி கொடுக்கல, லேயால கட்டி கொடுத்தார். ஏமாற்றப்பட்டா. ஆனா அதுக்காக அவன் காதலை விட்டு கொடுக்கல. எந்த பொண்ணை விரும்பினானோ அந்த பொண்ணுடைய கையை பிடிக்க வரைக்கும் அவன் திருப்பி இன்னொரு ஏழு ஆண்டுகள் வேலை செஞ்சான். அடிமைய போல வேலை செஞ்சான். அடிமைய போல வேலை செஞ்சான். அவ்வளவு வெறி. யார விரும்பினோ அவ்வளவுதான், என்ன ஆனாலும் சரி. வெக்கத்தை விட்டு சொல்றேன் ஐயா, வெக்க ஏன் ஏன் வெக்கப்படணும்? தைரியமா சொல்றேன், எனக்கு லவ் மேரேஜ் தான், லவ் மேரேஜ் தான். ஏழு வருஷமா நானும் என் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் நேசிச்சோம்.